திரு TTV தினகரன் அவரோட கடந்த கால பின்னணிகள், இதுவரைக்கும் கடந்த 22 வருடமாக எந்த அளவுக்கு தன்னோட வழக்குகளை இழுத்தெடுத்து வருகிறார். இது போக வந்து 1991 முதல் 96 முதல் எந்தெந்த வகையிலெல்லாம் வந்து அவர் ஊழல் முறைகேடுகள், அதாவது ஹவாலா மோசடிகளில் ஈடுபட்டிருக்கார் அப்படிங்கிற தகவலில் தான் நம்ம வெளியிடுறோம். முதல்ல வந்து 1988 வந்து ஜெயலலிதா கூட வந்து இவரை அதிகமாக பார்க்கப்படுறாங்க. 1991 செல்வி ஜெயலலிதா முதல்வரான சமயத்தில் சசிகலா குரூப்ஸ், அதாவது மன்னார்குடி மாஃபியான்னு சொல்லப்படுற அந்த சசிகலா உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் சூறையாடப்பட்டது, சொத்துக்களை குவிக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம சொத்து குவிப்பு வழக்கில் அதிகமாக பார்த்துருக்கோம். ஆனால் இதில் எதுலையுமே வராத ஒரு நபர் வந்து திரு TTV தினகரன். முக்கியமான காரணம் என்னென்னா, இது எல்லாத்தையும் அவர் வந்து சிங்கப்பூரில் இருந்துக்கிட்டு இங்கே வந்து கோடி கோடியாக கொள்ளையடிக்கிற பணங்களை மூட்டை மூட்டையாக கொண்டு போய் அவரோட வெளிநாட்டில் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு அங்கேருந்து இல்லீகல் டிரான்சாக்ஷன்ஸ் மூலமாக பல்வேறு டாலர்கள், கிட்டத்தட்ட வந்து 77 லட்சம் கோடி டாலர் மதிப்பில் மட்டும் வந்து அவர் வந்து ஊழல் பண்ணியிருக்கிறார் அந்த சமயத்தில். இது எல்லாமே இது சம்பந்தமான எல்லா வழக்குகளுமே தற்போது நிலுவையில் இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு இங்கேருந்து ஊழல் முறைகேடுகள் மூலமாக குவிக்கப்பட்ட பணங்கள் அவ்வளவுமே வந்து அவர் சிங்கப்பூரில் இருந்துட்டு யூகே, அதுக்கப்புறம் வந்து நிறைய கருப்பு பணத்துக்கு பேர் போன சில தீவுகள், விர்ஜின் தீவுகள் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இவரோட மேஜர் இது வந்து அதை சொல்கிறாங்க, டிப்பர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, அதோட டேரக்டராக இருக்கார். அது கீழே 13 டிரான்சாக்ஷன் 21 செக் மூலமாக வந்து கொடுக்குறாரு. இது வந்து விர்ஜின் தீவுகளில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி வந்து பல்வேறு கம்பெனிகளில் குட்டி குட்டி தீவுகளில் கருப்பு பணங்களை வெள்ளையாக்குறதுக்கான எல்லா முயற்சிகளும் வெளிநாடுகளிலிருந்து செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு நாள் திடீர்னு சிங்கப்பூரில் இருப்பார், அடுத்த நாள் வந்து யூகேல இருப்பார், அடுத்த நாள் விர்ஜின் தீவுகளில் இருக்கார். இது எல்லாத்துலேயுமே வந்து அவரோட தலைமையில் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டு 1995 மேலே அவர் மேலே வந்து அமலாக்கத்துறை வந்து ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க, ஒரு சம்மன் அனுப்புகிறாங்க. சம்மன் அனுப்புனது என்ன ஆகுது அப்படின்னா, சம்மனுக்கு வந்து அவர் ஒரு 3 தடவை தொடர்ந்து வந்து சம்மனுக்கு வந்து ஆஜராகாமல் தப்பிச்சுட்டே வராரு. அதாவது ஆஜருக்கு வந்து பதிலும் சொல்லாமல் அதுக்கான வந்து எந்த விதமான அப்பீலும் போகாமல் ஒரு 3 தடவை வந்து இழுத்தடிக்கிறாரு. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போய் சம்மன்லேருந்து விலக்களிக்கணும்னு கேட்குறாரு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே சுதாகரன், ஜெயலலிதாவோட வளர்ப்பு மகனாக அறியப்பட்ட சுதாகரன் வந்து ரொம்ப ஒரு கிராண்டாக ஒரு திருமணம் நடக்குது, அதில் வந்து கலந்துக்கிறாரு. அப்போ இவர் தேடப்படும் குற்றவாளி அமலாக்கத்துறையால். ஸோ அந்த அளவுக்கு வந்து இவர் தொடர்ந்து அமலாக்கத்துறைக்கு வந்து இழுத்தடிச்சுட்டு 3 தடவை வந்து அவங்கள்ட்ட அப்பீல் போகிறாரு. நான் இந்த சம்மன்லேருந்து எனக்கு வந்து விலக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அப்பீல் போகிறாரு. அது வந்து ரிஜெக்ட் ஆகுது. மறுபடியும் ஹைகோர்ட் போகிறாரு, மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் வராரு. இப்படி வந்து இந்த மாதிரி பல இடங்களில் வந்து இழுத்தடிக்கப்பட்டு திருப்பி 1995 பிப்ரவரி மாதம் வேறு வழியே இல்லாமல் சரண்டர் ஆகிறாரு. சரண்டர் ஆனதுக்கப்புறம் இவர் மேலே வந்து ஒரு வருடத்துக்கு கோஃபி போசான்னு சொல்லுவோம், கடத்தல் மற்றும் அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் வந்து அவருக்கு வந்து ஒரு வருஷம் வந்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு இவர் மேலே வழக்குகள் எல்லாம் அப்போ தான் ஒன்று ஒன்றா வெளியில் வருது. முக்கியமாக வந்து $1,04,000 மதிப்பீடு, கிட்டத்தட்ட வந்து இந்திய மதிப்பில் பார்த்தா ஒரு 66 லட்சம் ரூபாய் கணக்கில் வந்து 65 66 லட்சம் கோடி ரூபாய் கணக்கில் வந்து 66 கோடி, சாரி 66 கோடி மதிப்பீடில் ஆன ஊழல் வந்து வெளியிடுறாங்க. இவர் வந்து அவ்வளோ தூரம் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காக வந்து உடனடியாக வந்து ப்ராசிக்யூஷன் ஆரம்பித்து அவர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி 1998 இவருக்கு வந்து 31 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க. 25 கோடி ரூபாய் வந்து டாலர் மதிப்பீடில் போனது. இன்னொரு விஷயம் வந்து பவுண்ட்லையும் இதே மாதிரி வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி 1 லட்சம் ரூபாய்க்கான பவுண்ட் மதிப்பிலையும் ஒரு முறைகேடு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. அதாவது ஆர்பிஐ ரூல்ஸ் படி ஒரு குறிப்பிட்ட ஏஜென்சி மூலமாகவோ இல்லாட்டி வந்து கவர்னிங் பாடி மூலமாக வந்து இந்த டிரான்சாக்ஷன்லாம் பண்ணணும். இது எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணிட்டு இவர் ஓன் அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. Money to dollar conversion, money to pound conversion. So இந்த வழக்குகளில் வந்து இவர் மாட்டார். அதுக்கப்புறம் 98 இவர் மேலே வந்து 31 கோடி ரூபா வந்து அபராதம் விதிக்கப்படுது. அபராதம் விதிக்கப்பட்டதுக்கப்புறமும் கிட்டத்தட்ட வந்து 15 ஆண்டுகள் வந்து இந்த அபராதத்தை கட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வழக்கு, அந்த வழக்கு மேலே இன்னொரு வழக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டு போட்டு போகிறாரு. திருப்பி வந்து இன்னொரு வழக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபெரா வழக்கில் முதல் வழக்காக நம்ம சொல்கிறாங்க 27 EOCC 27/1996. இந்த வழக்கு தான் வந்து தற்போது விசாரணை நடத்தப்பட்டு இருக்கிற ஒரே வழக்கு. தினகரன் மேலே 5 வழக்கு சொல்லுவாங்க. ஒன்று வந்து 1 லட்சம் 4 லட்சம் டாலர் மற்றும் 44 லட்சம் பவுண்ட் மதிப்பிலான அந்நிய செலாவணி முறைகேடு EOCC 27/1996 ஒன்று. அதுக்கப்புறம் 4 லட்சம் டாலர் மதிப்பிலான அந்நிய செலவு முறைகேடு EOCC 81/2001. அதுக்கப்புறம் வந்து 10 லட்சம் டாலர் அந்நிய செலாவணி EOCC 82/2001. அதுக்கப்புறம் மேலும் 36 லட்சம் டாலர் 36,36,000 டாலர் மதிப்பிலான மற்றும் ஒரு அந்நிய செலாவணி வழக்கு. ஸோ மொத்தமாக வந்து ஒரு மேலே 5 வழக்குகள் நிலுவையில் இருக்குது. ஸோ இந்த 5 வழக்குகளில் 3 வழக்குகளுக்கு இதுவரைக்கும் கடைசியாக வந்து பிப்ரவரி மாதம் வந்து வழக்குலேருந்து விலக்களிக்க முடியாதுன்னு தீர்ப்பு வச்சிருக்காங்க. 22 வருடம் வந்து ஒரு வழக்கு போடுவார், அந்த வழக்கு மேலே இன்னொரு வழக்கு போடுவார், வழக்குக்கு வந்து பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லி அப்பீலுக்கு போவாங்க. இதுக்கு நடுவில் நான் வந்து சிங்கப்பூர் சிட்டிசன் அப்படியெல்லாம் வந்து பல மாற்றி மாற்றி வந்து ஒவ்வொரு கோர்ட்லேயும் ஒவ்வொரு மாதிரியான வாக்குமூலங்கள் கொடுத்து மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ வந்து இந்த 25 கோடி ரூபா அபராதம் கடந்த ஜனவரி மாதம் அவர் மேலே 25 ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்தது வந்து சுப்ரீம் கோர்ட்டு போய் அப்பீல் பண்ணுறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. மீன்வேல் வந்து மிச்சம் இருக்கிற அந்த 5 வழக்குகள், விசாரணையில் இருக்கிற 5 வழக்குகளில் 3 வழக்குகளுக்கு இன்னும் விசாரணை ஆரம்பிக்கப்படலை. 2 வழக்குகளுக்கு வந்து இப்போ ஏப்ரல் 4 வந்து கடைசியாக விசாரணை முடிஞ்சுது. இன்றைக்கும் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் தேர்தலில் வந்து பிரச்சாரத்தில் இருக்கிறேன், நான் அப்பீலுக்கு போகிறேன், ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கு அப்பீலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி வேறு வேறு காரணங்களை சொல்லிட்டு வந்து மறுபடியும் இழுத்தடிச்சிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, இதை வந்து அவர் எப்படி வந்து இந்த வழக்கில் எப்படி வந்து டைல்யூட் பண்ணார், எப்படி வந்து அந்த வழக்கில் வந்து தன்னை தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணார் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. அதாவது 1998 வந்து மத்தியில் இருக்கிற பாஜக அமைச்சரவை, வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது அமைச்சரவையில் சட்டத்துறை அமைச்சராக வந்து திரு தம்பிதுரை போகிறாரு. சட்டத்துறை அமைச்சராக மட்டும் இல்லாமல் நிதித்துறையின் கீழே இறங்கும் வருமான வரித்துறை, வருமானத்துறைன்னு சொல்லுவாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அதுக்குள்ள தனி பொறுப்பில் வந்து RK Kumar, K Janardhanan 2 அமைச்சர்கள் மாறிக்கிட்டாங்க நடுவில். இந்த 2 பேர் வந்து அமைச்சராக இருக்கிறாங்க. இவங்களோட முக்கியமான நோக்கம் என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் அப்படின்னு சொல்கிற அமலாக்கத்துறையோட கவுன்சில்ஸ் விசாரிக்கும் வாதாடி வரும் வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் மாற்றுறது, அப்புறம் விசாரணை செய்து வரும் குழுவையே மாற்றி அமைக்கிறது, அதுக்கப்புறம் விசாரித்து கொண்டிருக்கும் மேஜிஸ்ட்ரேட் பெஞ்சையே மாற்றுறது. இந்த மாதிரி மொத்த பவரும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டாப் ஹெட்டில் இருந்ததுனால இந்த முயற்சிகள்லாம் எடுத்தாங்க. ஒரே நாளில் கிட்டத்தட்ட 33 வழக்கறிஞர்கள் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் தினகரனுக்கு எதிராக ஆஜராகி வந்த 33 சீனியர் கவுன்சில்ஸை வந்து ஒரே நாளில் மாற்றி ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கான ஒரு பொதுநல வழக்கம் தாக்கல் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் டீமே சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணாங்க. இதுக்கு வந்து தொடர்ந்து திரு வாஜ்பாய், அப்போ பிரதமராக இருந்த வாஜ்பாய்க்கு வந்து பெரிய லெவலில் அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து இதை வந்து ஒத்துக்க முடியாததுனால அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. நமக்கு எல்லாம் தெரியும், 98ல் இவங்களோட பலத்தில் அந்த ஒரே காரணத்தினால இவங்களோட பாஜக அரசு அப்போ கலைக்கப்பட்டது. அது பின்னணியிலிருந்து முக்கியமான வழக்கு வந்து இந்த ஃபெரா வழக்கு, அந்நிய செலாவணி வழக்குகள். அதில் வந்து தினகரன், சசிகலா, சுதாகரன் இந்த 3 பேருமே இன்வால்வ்டு. இப்போ தினகரன் வழக்கும் அதில் ஒரு மேஜர் பார்ட். அதாவது இந்த 1,04,000 சாரி $1,04,00,000 முறைகேடு வழக்கும் ஒன்று. ஸோ இந்த வழக்குக்கு தான் வந்து 98ல் வந்து அந்த அமர்வு வருது. அந்த மேஜிஸ்ட்ரேட் பெஞ்சில் வந்து எக்கனாமிக் அஃபென்சஸ் விங் மேஜிஸ்ட்ரேட்டில் வந்து அமர்வுக்கு வருது. ஒரு பெர்மனன்ட் மெம்பர் வராரு, இன்னொரு பார்ட் டைம் மெம்பர் வராரு. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பெஞ்சிலையும் வந்து பார்ட் டைம் மெம்பரை கொண்டு வர்றது. அது சேர்மன் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் தான் சீஃப் மேஜிஸ்ட்ரேட்டாக இருப்பார். அவருக்கு பதிலாக இன்னும் 2 மெம்பரை கொண்டு வந்து இந்த வழக்கை வந்து டைல்யூட் பண்ணி தினகரன் மேலே இருக்கிற வந்து குற்றச்சாட்டுகளை வந்து திருத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதில் வந்து தற்செயலாக அதில் ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து அன்னைக்கு லீவில் போனதுனால பெர்மனன்ட் சேர்மன் சொல்ல போகிற அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து உட்கார்றாரு. ஸோ அதனால் அவர் மேலே உள்ள வழக்கு மறுபடியும் தீவிரமடையுது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம 5 வழக்குகள் சொல்லும்போது இந்த ஒவ்வொரு வழக்குகளையும் வந்து இந்த மாதிரி பல குறுக்கு வழிகளை கையாண்டு தொடர்ந்து வெவ்வேறு டைமில் வெவ்வேறு மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ 2011 வந்து இவர் மேலே ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. இந்த மாதிரி உங்கள் வழக்கை நீங்கள் இழுத்தடிச்சிட்டே இருக்கீங்க, 6 மாதம் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இருக்க 6 மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இந்த வழக்கை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி டைரக்டரேட் கொடுக்குறாங்க. அதுக்கு எகெயின்ஸ்டாக மறுபடியும் ஒரு அப்பீல் போகிறார். அதாவது அது உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கும்போது மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் சொல்கிறாரு. அதுதான் கடந்த பிப்ரவரி மாதம் கொடுக்கப்பட்டது. நீங்கள் வந்து திருப்பி திருப்பி நீங்கள் அலைக்கழிக்கிறீங்க, சிங்கப்பூர் சிட்டிசன் ஒரு இடத்துல சொல்கிறீங்க. ஆக்சுவலாக கோவி பாச சட்டத்தில் வந்து இவர் அரெஸ்ட் பண்ணிட்டு போன உடனே இவர் மேலே வந்து ஆட்கொணர்வு மனு, ஹேபிஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவோம், ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு பிரம்மாண்டமாக போய் அரெஸ்ட் ஆன ஒருத்தரை வந்து ஹேபஸ் கார்பஸ் மூலமாக வந்து மீட் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இவர் வந்து இந்திய குடிமகன் தான், அதனால் இந்த சட்டம் செல்லுபடியாகும், இவரை வந்து மீட்டு கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பெஞ்சு, இது ரெண்டும் வேறு வேறு பெஞ்சில் ஒரே சமயத்தில் நடந்துபட்ட வழக்கு 2004ல் வந்து இவர் மேலே இருக்க ஃபெரா வழக்குல என்ன சொல்கிறாங்க, இவர் சிங்கப்பூர் சிட்டிசன், அதனால் ஆஜராகலேருந்து விலக்களிக்கணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு அதே கோர்ட் வழக்கத்தில் இன்னொரு பெஞ்சில் போய் இல்லை இல்லை இவர் வந்து இந்தியன் சிட்டிசன், அதனால் வந்து இவர் ஆட்கொணர்வு கொண்டு வர ஆட்கொணர்வு மனு மூலமாக இவரை வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க இது பண்ணுறாங்க. ஸோ இதை நோட் பண்ண நீதிபதிகளும் அவங்களோட ஜட்ஜ்மெண்ட் காப்பியில் அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து தன்னோட தில்லாலங்கடிகளை நிறைவேற்றி வர்றது இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தடுக்கணும், விசாரணைக்கு ஒத்து போகணும், கூடிய சீக்கிரத்தில் முடிக்கணும். இந்த 3 கண்டிஷன் வந்து 2008லையும் சரி, 2011லையும் சரி, 2014லையும் சரி, இதெல்லாம் சீரியஸாக வழக்குல சொல்லும் போது என்ன காரணம்னா ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு நடையில வச்சுக்கிட்டார். ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த வழக்கும் வந்து இன்னைக்கு வரைக்கும் 22 வருஷம் ஆச்சு, விசாரணையை முடிக்கிறதுக்கே வந்து ஒரு ஒத்துழைக்கலை அப்படிங்கிறதா வந்து நீதிபதிகளே இவர் மேலே வைக்கிற குற்றச்சாட்டுகள். இன்னொன்று வந்து இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 2 முக்கியமான விஷயங்கள். ஒன்று, தன்னை ஒரு விவசாயின்னு காமிச்சிருக்காரு, ஆனால் வந்து விவசாய நிலங்கள் எதுவுமே வந்து குறிப்பிடலை. இன்னொன்று வந்து பேன் கார்டு. ஆக்சுவலாக பேன் கார்டை பார்த்தீங்கன்னா நிரந்தர கணக்கு எண் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று வந்து 2004 ஒன்று வாங்கி வச்சிருக்காரு, 2017 வாங்கி வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஆர்பிஐ பொறுத்த வரைக்கும் வந்து இதை வந்து ஒருத்தருக்கு ஒன்று தான் கொடுக்க முடியும். ரெண்டாவது அப்ளை பண்ணாங்கன்னா அவங்க ஃபோர்ஜரின்னு சொல்லி அவங்க மேலே வழக்கு தொடுக்க முடியும். Section 153 income tax department act மூலமாக கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் வந்து ஒருவேளை இன்னொருத்தருக்கு தொலைஞ்சு போச்சுன்னா சேம் நம்பரில் தான் வாங்க முடியும் அப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி ஒரு வேட்பு மனுவில் 2004 நீங்கள் பார்க்கலாம், AMPD 5644D இந்த நம்பரில் வந்து ஒரு பேன் கார்டு நம்பர் போட்டு அதுக்கு நான் வருமான வரி கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாரு. மறுபடியும் 2017 ABக்கு PD 2771Q இந்த நம்பரில் நான் வந்து வருமான வரி தாக்கல் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ வந்து ஒரே நபர் 2 பேர் பண்ணியிருக்கிறது வந்து ஒன்று ஐடி டிபார்ட்மெண்ட்டை வந்து ஏமாத்துற ஒரு செயல். ஏன்னா ஐடி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களோட பேன் கார்டை வச்சு தான் உங்களோட ஃபுல் இன்கம், நீங்கள் என்னென்ன மாதிரியான கணக்கு வழக்கு பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் பேரில் என்னென்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்னு ட்ரேஸ் பண்ணுவாங்க. ஸோ இரண்டுக்கும் மேற்பட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட வைக்கும்போது தன்னோட கணக்கு விவரங்களை வந்து இவர் மறைமுகமாக வேறு ஏதோ பண்ணுறாரு அப்படிங்கிறதான அர்த்தமாகுது. இன்னொன்று வந்து தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அஃபடவிட்டில் என்ன சொல்லுவோம்னா இது எல்லாமே உண்மை அப்படிங்கிறத வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும், நான் எந்த இடத்துல முறைகேடு பண்ண மாட்டேன்னு சொல்லி கொடுக்கணும். கிட்டத்தட்ட இது நமக்கு துண்டாக தெரிகிற ஒரு பெரிய முறைகேடு என்னென்னா PAN permanent account number அப்படிங்கிறதே வந்து ரெண்டு இடத்துல ஒரு டெம்பரரி பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒருவேளை இன்னும் ஒரு அடுத்த தேர்தல் வந்துச்சுன்னா இன்னொரு பேன் நம்பர் கொடுப்பாரோ அப்படிங்கிற நமக்கு சந்தேகம்லாம் வலுக்குது. ஸோ இந்த அளவுக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டையும் சரி தேர்தல் ஆணையத்தையும் சரி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற திரு தினகரன் மீது சட்ட பஞ்சாயத்து இயக்கம் சார்பாக நாங்கள் வந்து மனு அளிக்க உள்ளோம், புகார் மனு அளிக்க உள்ளோம். முக்கியமாக வந்து இன்னொரு விஷயம் வந்து இவர் வந்து ஜெயலலிதா சசிகலா நடந்த அந்த ஊழலில் முறைகேடுகளில் வந்து இவர் என்னதான் பங்களிப்பு இருந்தாலும் சொத்து குவிப்பு வழக்கில் வந்து உள்ளே வரல. காரணம் என்ன அப்படின்னா வந்து 2001 வந்து இவர் ஸ்லாலி ஹால் அப்படின்னு சொல்கிற பிரிட்டிஷில் இருக்கிற ஒரு பெரிய ஹோட்டல், ஒரு ஆடம்பர மாளிகை, லண்டன் ஹோட்டல் வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. லண்டனில் இருக்க ஒரு பெரிய ஆடம்பர மாளிகை இவரோட ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஸோ இதை வந்து அப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 280 கோடி அன்னைக்கு மதிப்பில் 280 கோடி மதிப்பிலான சொத்து இவர் வந்து இங்கிலாந்தில் வாங்கியிருக்காரு. ஸோ இதுக்கான முறைகேடுகள் வந்து இவர்கிட்ட சொத்து குவிப்பு வழக்கில் தான் ஆக்சுவலாக வந்து இங்கேருந்து போன பணத்தெலாம் பண்ணியிருக்காங்க. இதையும் சொத்து குவிப்பு வழக்கில் கொண்டு வரணும்னு சொல்லி அப்போ வந்து தாக்கல் செய்து ஐந்தாவது குற்றவாளி, நமக்கு தெரிஞ்ச 4 குற்றவாளிகள் தான் உண்டு, ஐந்தாவது குற்றவாளியாக சேர்க்கப்படுறாரு. அதில் ஐந்தாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டதுக்கப்புறம் வந்து வழக்கு இழுத்தடிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி ஆச்சாரியா தரப்புலேருந்து பெட்டிஷன் போடுறாங்க. முக்கியமான காரணம் என்னென்னா மொத்தம் 12 சாட்சிகள் இருக்குது. அதில் 3 பேர் வந்து பல்ட்டி அடிக்கிறாங்க, 9 பேர் வந்து நான் இண்டியன்ஸ், அவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து சாட்சி சொல்கிறதுனால வழக்கு ஏற்கனவே வந்து அன்னைக்கு தேதிக்கே வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் இழுத்தடிக்கப்பட்டது. ஸோ இன்னும் இழுத்தடிக்கப்படலாம்னு ஆச்சாரியா ரொம்ப ஸ்ட்ராங்கான வாதம் வச்சு 5வதாக இருந்த அக்யூஸ்ட் மேலே தனியாக வழக்கு போட்டுங்க அப்படின்னு சொல்லி விடுவிச்சிட்டாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்மளோட சட்டமும் சரி, நம்ம அந்த ஊழல் தடுப்பு ஆணையங்களும் சரி, 5வது இருந்தவர் வெளியில் போயிட்டார் தவிர அது மேலே திருப்பி ஒரு புகார் கொண்டு வந்து இந்த வழக்கை உறுதிப்படுத்தணும் முயற்சி எடுக்கல. ஸோ அந்த விதத்தில் பார்த்தா அந்த 280 கோடி ரூபா மதிப்பிலான இவர் சொத்து குவிச்சதுக்கான இது வரைக்கும் எந்த எவிடன்ஸும் கிடையாது இன்னைக்கு வரைக்கும்.